Hello friends, welcome to Ambience Kitchen. இதுதான் கணவாய் மீன். இது வச்சு சூப்பரான ஒரு பொரியல் பண்ணலாம். இது பார்த்தீங்கன்னா ரசம் மட்டும் போதும். அது கூட இது வச்சு பிசைஞ்சு சாப்பிட்டோன்னா சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். இது பண்ணுறதுக்கு ஒரு மண் சட்டி அடுப்பில் வச்சுருக்கிறேன். சட்டி நல்லா காஞ்சிச்சு. இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் நல்லா சூடாயிடுச்சு. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு 15 போல் சின்ன வெங்காயம் கட் பண்ணால் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா இப்போ வதங்கட்டும். இது கூடவே 2 பச்சை மிளகாய் கட் பண்ண சேர்த்துக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா இது கூடவே இஞ்சி ஒரு துண்டு நசுக்குனது சேர்த்துக்கலாம். நல்லா இதை வதக்கி விட்டுக்கலாம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லாவே வதங்கிடுச்சு. இது கூடவே மசாலா சேர்த்துக்கலாம். தீயை ரொம்ப ரொம்ப சிம்மராக வச்சுக்கணும். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்து லைட்டாக அதை வதக்கி விட்டுக்கலாம். ஓகே, இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இது கூட பார்த்தீங்கன்னா நான் வாஷ் பண்ணி வச்ச இந்த ஸ்குட்டை சேர்த்துக்கலாம். ஸ்குட்டை பார்த்தீங்கன்னா ஒரு 250 கிராம் இருந்துச்சு. இப்போ இதை நல்லா இந்த மசாலா கூட ஒரு பொருட்டு பொருட்டி விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இதில் தண்ணி இறங்கி வந்து வெந்துடும். அடிக்கடி இதை கலந்து வைக்கணும். ஒரு 10 நிமிஷம் வேக விடுவோம். இப்போ 10 நிமிஷம் ஆகிட்டு இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கையளவு தேங்காய் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து லைட்டாக வதக்கி விட்டு ஒரு 5 நிமிஷம் ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பரான சுவையான நம்ம கணவாய் பொரியல் இப்போ ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay friends, bye.